Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். மார்க் 5ஆம் அதிகாரத்துல 41வது வசனம், பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, தலித்தாகுமி, தலித்தாகுமி, சிறு பெண்ணே எழுந்திரு, எழுந்திருன்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. இன்னைக்கு எந்த தூசியில நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க தெரியல. கர்த்தர் சொல்றாரு, தூசியை தட்டி விட்டு எழுந்துரு, தலித்தாகுமி, எழுந்துரு. எந்த மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா வருகுது, தலித்தாகுமி, எழுந்துருங்க, படுக்கையை விட்டு எழுந்துருங்க. எந்த சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போய் அழுதுட்டு படுத்துட்டு இருக்கீங்க, எழுந்துருங்க, தலித்தாகுமி, எழுந்துரு. இது யவீருவின் மகளை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, தலித்தாகுமி, சிறு பெண்ணே எழுந்திரு என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு நம்மளை பார்த்தும் ஆண்டவர் சொல்றாரு, எந்த பலவீனத்துல, எந்த சோர்வுல, எந்த துக்கத்துல, எந்த ஒன்றும் இயலாத முடக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க படுத்துட்டு இருக்கீங்களோ உட்கார்ந்துட்டு இருக்கீங்களோ எனக்கு தெரியல. கர்த்தர் உங்களை பார்த்து முகமுகமா சொல்றாரு, எழுந்துரு, தலித்தாகுமி, எழுந்துரு, உன் சூழ்நிலையை விட்டு எழுந்துரு. நீ எழுந்தாதான் உனக்காக கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை உன் கண்ணு பார்க்கும். படுத்துட்டு இருந்தா உன்னால பார்க்க முடியாது. எழுந்து நின்று பாருங்களேன், அநேக காரியங்கள் உங்களுடைய கண்கள் காணும். கர்த்தர் வைத்திருக்கிற வழியையும் உங்களுடைய கண்கள் காணும். இன்றைக்கு கர்த்தர் சொல்ற, உன் சூழ்நிலையை விட்டு எழுந்துரு, முடங்கி போகாத, எழுந்துரு, உன்னை சத்துருவோட கைக்கு விட்டு கொடுத்துறாத, எழுந்துரு. எந்த சூழ்நிலையே தெரியல, ஐயோ நான் வாழ விரும்பல, ஐயோ என்னை ஏமாத்திட்டாங்க, நான் சாக விரும்புறேன். ஆண்டவர் சொல்றாரு, அந்த மரண கட்டில இருந்து எழுந்துரு, எழுந்துரு. உனக்காய் மரித்த தேவன் உனக்காய் காத்து கொண்டிருக்கிறார். அவரிடத்துல உன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடு. கர்த்தர் பெரிய காரியங்களை உன்னுடைய கண்கள் காண கிருபை செய்வார். யார் நகைத்தாங்களோ அவங்களுக்கு முன்பாகவே உன்னை நின்று வாழ வைப்பார் இயேசுவின் நாமத்தினால. ஜெபிக்கலாமா? என்னை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, இன்றைக்கு நீர் பேசின வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் முடங்கி உட்கார்ந்திருக்கிறோம், எங்களால ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல. எப்பொழுது எழுந்து கொள்கிறோமோ அப்பொழுதுதான் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியுமே. இன்றைக்கு எங்களோட தீர்க்கதரிசனமா நீங்க பேசினீங்களே, அதற்காக நன்றி. தலித்தாகுமி சிறு பெண்ணே எழுந்துரு. ஆண்டவரே எழுந்திருக்க சொல்றீங்க ஆண்டவரே. அப்பா அண்ணா, நீங்க எந்த சூழ்நிலையை பார்த்து பயந்து உட்கார்ந்துருக்கீங்க, எழுந்துருங்க, தூசியை தட்டி விட்டு எழுந்துருங்க. பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், எழுந்துருங்க ஆண்டவரே. நீர் ஆண்டவரே எங்களை எழும்ப செய்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. முடக்கப்பட்டவர்களே அல்ல, நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்களை எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த இரவுல ஆண்டவரே, மூட்டு வலியினால கை மணிக்கட்டு வலி ஆண்டவரே, யாருக்கோ தெரியல, கை மணிக்கட்டு வலி ஆண்டவரே, மூட்டு வலி எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை நீர் தருவீராக. சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், மனத்தெளிவு உண்டாகட்டும். எழுந்திருக்க வேண்டியவைகளுக்கு எழுந்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.